வணக்கம், Therinjikalam Vanga சேனலில் இன்றைக்கி பரங்கிக்காய் பட்டாணி மசாலா செய்ய போகிறோங்க. இது சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லது, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க பரங்கிக்காய் பட்டாணி மசாலா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாங்க. ஆயில் ரொம்ப தேவைப்படாது. 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். கடுகு வெடித்ததும் ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் பச்சை பட்டாணி ஃப்ரெஷ்ஷாக வாங்கினதுங்க. ஒரு அரை கப்பு 125 கிராம் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டு வேக விடணுங்க. மூடி போட்டு 2 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி கலந்து விட்டு வேக வச்சுக்கலாம், ஒரு 5 நிமிஷம். இப்போது பட்டாணி கொஞ்சம் வெந்துடுச்சுங்க. இப்போது 400 கிராம் பரங்கிக்காயை நான் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ரொம்ப பெருசும் இல்லாமல் ரொம்ப சின்னதும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸாக இந்த மாதிரி கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாங்க. பரங்கிக்காயெல்லாம் நல்லா கலந்து விட்ட பிறகு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் மிளகாய் பொடி, 1 ஸ்பூன் தனியா பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்ட பிறகு மூடி போட்டு வச்சிடலாம். மூடியை திறந்து பார்த்து நல்லா கலரி விட்டு வேக வச்சு எடுக்கணுங்க. பாருங்கள், இப்போ பட்டாணி வெந்துடுச்சு, பூசணிக்காய் வேகலை. திருப்பி நான் மூடி போட்டு வேக வச்சுக்கிறேன் ஒரு 2 நிமிஷம். வேணும்னா நீங்கள் தண்ணி லைட்டாக தெளித்து கூட வேக வச்சுக்கலாம், இதுக்கு தண்ணி தேவைப்படாது. பாருங்கள், இப்போ நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 1/4 மூடி தேங்காவை மிக்சியில் துருவி எடுத்திருக்கேன். அதை நான் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நமக்கு சூப்பரான பரங்கிக்காய் பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பரங்கிக்காய் பட்டாணி மசாலா ரொம்ப ஸ்பைஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு ரெசிபியோடு மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.